ஹாய், எங்கள் ஊர் ஸ்டைலில் கலத்தப்பம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பச்சரிசி ரெண்டு கப், பொடியாக்கின வெல்லம் ரெண்டு கப், அரை கப் பொடியாக நறுக்கின தேங்காய், ஏலக்காய் நாலு, வடிசாதம் ஒரு கப். ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் ரெண்டு கிளாஸ் தண்ணியை ஊற்றிக்கோங்க. தண்ணி சூடானதும் வச்சிருக்க வெல்லத்தை மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கட்டி இல்லாத காய்ச்சிட்டு அது வந்து ஒரு ஃபில்டர் வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சாதம், பச்சரிசி, தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருந்த வெல்லத்தை அதில் மிக்ஸ் பண்ணி இந்த பதத்தில் மாவாக அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் குக்கர் வச்சுக்கோங்க. குக்கர் சூடானதுக்கப்புறம் மூணு ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் சூடானதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தேங்காவை அதில் லைட்டாக போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வரணும். அதே குக்கரில் நெய் இருக்கும். அந்த நெய்யில் நம்ம அரைச்சி வச்சுருந்த மாவையும் எடுத்து அதில் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காவையும் தூவி விட்டுக்கோங்க. குக்கர் மூடி போட்டு மூடிடுங்க. அதில் வந்து நம்ம அந்த விசில் போடக்கூடாது. ஸ்டவ் ஸ்டவ்வையும் லோவாக வச்சுக்கோங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தீங்கன்னா அது ஒட்டாத வரும். சுட சுட கலத்தப்பம் ரெடி.
Wow, soft sweet.
உறவுகள் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.